ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்னென்னு தெரியுமா? நாங்கள் ஒரு பை தான் த ரெடி பண்ணோம். அந்த பை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? பார்க்க அழகாக இருக்குல்ல? இது ஒரு பேங்க்கு கேட்டிருக்காங்க, நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். பார்க்க அழகாக இருக்குல்ல? ஆனால் இதை தைக்கிறதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா? எல்லோரும் நக்கல் பண்ணுறாங்க, பை தைக்கிறதானே என்ன வேலை அப்படின்னு. ஆனால் அது தைச்சாதான் தெரியும் அதோட கஷ்டம். மொதல் வந்து ரெண்டு பீஸாக இருக்கும், அதை வந்து ஜாயின் பண்ணணும், கைப்பிடி வச்சு ஜாயின் பண்ணி விடணும். அடுத்து வந்து தனித்தனியாக பீஸ் இருக்கும், ரெண்டையுமே ஜாயின் பண்ணிவிட்டு கைப்பிடி வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்து வந்து இணைச்சி விடணும். இந்த வேலையெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். அடுத்து வந்து கெஜெட் வைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுதான் ரொம்ப கஷ்டம். அதை வி போட்டு வைக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு வைக்கணும். என்னடா நீங்கள் தெரியலேன்னு நினைக்காதீங்க, நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், இன்னொருத்தவங்க தைச்சிட்ருக்காங்க. அவங்க இனியெல்லாம் மூஞ்ச காட்டிடாதீங்க அப்படின்ட்டு முதல்ல உத்தரவு போட்டாங்க. அதனால அவங்க ஃபேஸை காட்டாமல் அவங்க தைக்கிறத மட்டும் எடுத்துகிட்ருக்கேன். இந்த கெஜெட் வச்சிட்டோம்னா இதோட ஃபினிஷிங் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். பார்க்குறது எப்படி இருக்குன்னு பாருங்கள். கம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக கண்டினியூஸாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் இதோட இது வந்து ஃபுல்லோட வீடியோ வந்து உங்களுக்கு இது எப்படி தைச்சிருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அப்புறமேட்டு வந்து போன தடவை பையில் வந்து நான் அடுத்து வரும் மை மீதி வீடியோ அப்படின்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். ஆனால் என்னடான்னா அந்த வீடியோ வந்து ஒரு நிமிஷம் அந்த இதில் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வேறு ஒரு ரெண்டு முப்பது செகண்ட் இருந்தது. அது வரும்னு நினச்சேன், ஆனால் வரல. அது இதிலே வந்து கவர் ஆயிடுச்சு போல். அதனால தான் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் அடுத்த வீடியோ போடலை. என்னடா அடுத்த வீடியோ போடுறேன்னு சொன்னாங்களே போடலைன்னு நினைக்காதீங்க. இது மாதிரி உங்களுக்கு வந்து மாடல் பையாக வச்சு தைச்சி காட்டுறோம் நாங்கள். எங்கள் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பண்ணாதவங்க, மொதல் மொதல் பார்க்குறவங்க. இந்த பேக்கோட லுக்கு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணணுன்னா சொல்லுங்கள், எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் வந்து ரெடி பண்ணி தரோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதை ஜாயின் பண்ணி முடிச்சிட்டோம்னா இந்த வேலை முடிஞ்சிச்சு. சூப்பராக இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது. தைக்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட்டோம், பரவாயில்ல. எனிவே பை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.